எது உங்களை தடுக்குது? ரொம்ப சோர்வா இருக்கிறீங்களா? போதுமான தூக்கம் வரவில்லையா? சக்தி இல்லையா? நேரம் இல்லையா? பணம் இல்லையா? இதெல்லாம் உங்களை தடுக்கிற காரணமா? உங்களை பற்றி வருத்தப்படுறவர்களுக்கு இந்த சாக்கு போக்குகள் நல்லா புரியும். ஆனா நாளைக்கு என்ன ஒரு ரோல்ஸ் ராய்ஸ்ல ஒரு 6 அல்லது 7 ஸ்டார் ஹோட்டல்ல என் வாழ்க்கையை முழுமையாக வாழ்றத பார்த்தா தயவு செய்து பொறாமப்படாதீங்க. ஏன்னா நான் அதை எளிதாக பெறவ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். யாரும் எனக்கு எதுவும் இலவசமாக கொடுக்கல. இப்போ கேளு, உன்னுள்ள இருக்கிற சக்தியை எழுப்பு, உன்னுள்ள இருக்கிற போராளியை எழுப்பு. இது நடக்கப் போகுது. இது உன் சீசன். உன் நாட்டுல, உன் சமூகத்துல உனக்கு கிடைக்கிற வளங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கா? உன் சுற்றுப்புறத்துல ஒரு பிரச்சனை இருக்கா? அத பத்தி பேசாத, அதுக்கு ஏதாவது செய். சாக்கு போக்குகள் உண்மை கிடையாது. அவை நாமே உருவாக்கிக் கொண்ட பொய்கள். அந்த பொய்களை நிறுத்தணும்னா உண்மையை கையாளு. உண்மை என்னவென்றால், உன்னிடம் நேரம் இருக்கிறது, திறமை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆதரவு கிடைக்கும், மன உறுதி இருக்கிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒரு சவாலுடன் தான் தொடங்கும். எல்லாமே மலையின் மேல்தான் இருக்கு. அது மதிப்புக்குரியது. அது உன்னிடம் வந்து விழாது. நீதான் அதை அடையணும். இது உன் வாய்ப்பு, இது உன் நேரம், இது உன் இடம். நாளை நாளைன்னு எதுவும் இல்ல. நமக்கு கிடைத்தது இன்று. இது உன் கனவு என்றால் முதுகை நேராக வைத்துக்கோ. வேலை செய்ய ஆரம்பி, உழை, தொடரு, நிறுத்தாதே.